ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே ஏதாவது ஒண்ணு சொல்லிவிட்டார்களே ஆனால் அதை வந்து அல்லாஹ் திருத்துறான்னு சொன்னா வேற ஆட்களுக்கு சட்டம் வைக்கிற அதிகாரம் இருக்குமா? நம்ம என்ன பண்றோம்? பெரியார்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் நம்ம சொல்ற மாதிரி சில பேர் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சஹாபாக்கள் சொன்னா பின்பற்றணும், சஹாபாக்கள் சொன்னா பின்பற்றக்கூடாதுன்னு சொன்னா சஹாபாக்கள் இழிவுபடுத்துறோம். இதை சொன்னா என்ன பேர் வச்சிருவாங்க? சஹாபாக்களை திட்டுவாங்க. திட்டவா செய்யறோம். அவங்க சொல்ற நம்ம கேட்கணுங்கிறேன். அவங்களும் அல்லாஹ்வை வணங்க கடமைப்பட்டவர்கள். மனிதர் என்ற முறையில தப்பாக சொல்லி இருப்பார்கள், சொல்லி இருக்கிறார்கள், நிறைய இருக்குது சொல்ல போனால். உதாரணத்துக்கு சொல்வது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். சஹாபாக்கள் சஹாபாக்கள்ங்கிறோம்ல, அவங்க தியாகங்கள் பண்ணாங்க, அதெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது, நம்மளை விட லட்சம் மடங்கு உயர்ந்தவர்கள். அந்த டாபிக் பேச்சு இல்லை. இப்ப அவங்க தவறாகவும் சொல்லி இருப்பார்களா இல்லையா என்று பார்த்தீர்களே ஆனால், அவங்க ஜும்மா இருக்கு, வெள்ளிக்கிழமை ஜும்மா இருக்கு, உங்களுக்கு தான் தெரியும். அப்ப ஜும்மாவுக்கு எல்லா பள்ளியிலும் ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க. லொஹருக்கு ஒரு பாங்கு சொல்றதை கேட்டிருப்பீங்க. வெள்ளிக்கிழமை என்ன செய்யறாங்க, ஜும்மாவுக்கு மட்டும் எல்லா பள்ளியிலையும் ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு பாங்கு சொல்லிடுவாங்க, உரை நிகழ்த்தும் போது மெம்பர்ல ஏறணும்னு அப்போ ஒரு பாங்கு சொல்லுவாங்க. ரெண்டு பாங்கு சொல்றீங்க, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இப்ப நீங்க குர்ஆன்ல தேடி பாருங்க, ரெண்டு பாங்கு வெள்ளிக்கிழமைக்கு இருக்கான்னு சொல்லி இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுல தேடி பாருங்க, அவங்க காலத்து ஜும்மா இருந்துச்சா இல்லையா? ஜும்மா பின்னாடி கண்டுபிடிப்பா? ஜும்மாங்கிற ரசூல்லா காலத்துக்கு பிந்தியா கண்டுபிடிச்சாங்க, ரசூல்லா காலத்துல உள்ளது தானே. அப்ப ஜும்மா அப்ப வந்து நடந்திருக்கு. அவங்க வாழ்நாள்ல எப்பவாவது ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொன்னாங்களா, சொல்ல சொன்னாங்களா? யாராவது சொல்லும் போது பார்த்து அதை அலோவ் பண்ணாங்களா, அனுமதிச்சாங்களா? தேடி பாருங்க, இருக்காது. வேற எப்படி இருக்கும்? புகாரில் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் இருந்தது. புகாரில் இருக்க ஹதீஸ். அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய காலத்திலும் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் இருந்தது. உமர் ரலியல்லாஹு காலத்திலும் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல கடை வீதியில ஒரு பாங்கு அறிவிப்பு செய்ய சொன்னாரு, அது பாங்குன்னு அதாண்டு வருது. அப்ப பாங்கு சொல்ல சொன்னாருன்னு வச்சுக்கிருவோம். அப்ப அவர் என்ன செய்யறாரு, கடை வீதியில ஒரு பாங்கு அதிகப்படுத்துறாரு. எதுக்காக வேண்டி? பயானுக்கு ஆளுக்கு வரமாட்டேங்கிறாங்கிறதுனால பயான் ஒரு மணிக்குன்னு சொன்னா ஒரு பன்னெண்டரைக்கு ஒண்ணு சொல்லி விட்டுறது, ரெடியா ரெடி ஆகுங்கன்னு சொல்றதுக்காக வேண்டி. இவரா ஐடியா பண்ணி சொன்னாருங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் புகார்ல இருக்குது. இப்ப நம்ம என்ன செய்யணும்? ரசூல்லா காலத்துல ஒன்னு இருக்கும்போது அதை எடுத்துக்கணுமா, அதுக்கு மாத்தமா உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன எடுத்துக்கணுமா? ஏன்ப்பா அதை விட்டுருங்கன்னா உஸ்மான திட்டுறாங்க, ரசூல்லா திட்டுற மறந்துடுறாங்க. நீ ரசூல்லா சொன்னது விட்டுறியப்பா, அது மூலம் ரசூல்லாவில இருந்து திட்டுற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாங்கு தானே இருந்துச்சு, அப்ப அது தப்புன்னு தான் இப்ப அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை விட்டுட்டு உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னபடி ரெண்டு பாங்கு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்ன? இது சரி, அது தவறுன்னு அர்த்தம். எது சரி? உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன சரியா, எது தவறாவது? இப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன தவறு. எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம் பாத்தீங்களா? இதை சொன்னா உஸ்மான திட்டுறாங்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன நம்ம சொன்னோம்டா? ஏன்பா உஸ்மான் ரலியல்லாஹு தானே உண்டாக்குனான்னு தெளிவா புகார்ல ஹதீஸ் இருக்குல்ல. ரசூல்லா காலத்துல ஒரு பாங்கு இருந்தது, அபூபக்கர் காலத்துல ஒண்ணுதான் இருந்தது, உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒண்ணுதான் இருந்தது. அவர் ஆட்சிக்கு வந்து மக்கள்லாம் வந்து கூட்டம் வரலன்ற உடனே, ஜும்மா பயானுக்கு வரலன்ற உடனே அவர் ஜாதன் நிதாவு தாலிசு இக்காமத்தையும் சேர்த்து மூணாவது ஒரு அறிவிப்பு அவர் அதிகமாக்கினாரு அப்படின்னு சொல்லி ஹதீஸ் புகார்ல இருக்குது. இப்ப நம்ம என்ன பண்ண, நம்முடைய கடமை எதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒண்ணு, சஹாபாக்களா இருந்தா கூட ஹதீஸுக்கு மாத்தமா சொல்லிடுவாங்க. அதான் ஆதாரம். சஹாபாக்களா இருந்தா கூட அவங்க இபாதத் மத்தெல்லாம் கரெக்டா செஞ்சாலும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தப்பான முடிவு எடுத்துருவாங்க. தப்பான முடிவு தானே இது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு செய்யணும்னு நினைச்சிருக்கணுமா இல்லையா? அதே மாதிரி எடுத்துக்கிறோங்க, ஒரு கணவன் மனைவி பிடிக்கலன்னு சொன்னா தலாக்குங்கிற ஒரு உரிமை ஆண்களுக்கு கொடுத்துருக்கு, பெண்களுக்கு வேற விதமான உரிமை இருக்குது. அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் தலாக் தலாக் தலாக்குன்னு சொன்னான்னு வைங்க, அப்படி சொன்னால் மூணு தடவை சொன்னா அது ஒரு தலாக்கு தான் என்று ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்துச்சுங்க. ஒருத்தன் தலாக் தலாக் தலாக்குறான்னு வைங்க, மூணு தலாக்குண்டாக்கி அதோட முடிச்சு விட்டுறாங்க. எப்படி இந்த சட்டம் வந்து தெரியுமா? ஹதீஸ்ல வருது, இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருவன் மூன்று தலாக் என்று சொன்னானேயானால் மூணு தலாக் அல்ல, அது ஒரு தலாக்காகத்தான் இருந்தது. யார் சொல்றா? இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. அபூபக்கர் காலத்திலும் அது ஒரு தலாக்காகத்தான் இருந்தது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் முதல் இரண்டு ஆண்டுகளிலும் ஒரு தலாக்காகத்தான் இருந்தது. ஒருத்தன் வந்து கோவத்துல தலாக் தலாக் தலாக்குன்னு சொன்னான்னு வைங்க, முத்தலாக்கு சரி நான் முடிஞ்சு வச்சு சொல்லக்கூடாது, ஒரு தலாக் சேர்ந்துக்கலாம், அவங்க சேர்ந்து வாழலாம், மறுபடியும் என்ன செய்ய, கல்யாணம் பண்ணாம சேர்ந்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அடிப்படை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து காண தலாக்கு தலாசு அல்ல அகதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலையும், வ அகதி அபூபக்கரின் அபூபக்கருடைய காலத்திலையும், வ சதரம் மின் இமாரத்தி உமர் உமருடைய ஆட்சியின் துவக்க காலத்திலையும் இன்னமாயு அத்து வாஹிதா ஒரு தலாக்காகத்தான் இருந்தது. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒருத்தன் முத்தலாக் என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு தலாக். உமர்ல அபூபக்கர் காலத்துல முத்தலாக்னு சொன்னால் ஒரு தலாக். உஸ்மா உமருடைய காலத்துல ஆரம்பத்துல என்னவாச்சுன்னா அப்போ ஒரு தலாக் தான். பிறகு மக்கள்லாம் இதுல விளையாடுறா, இவர சொல்றாரு, நிதானமா இருக்க வேண்டிய விஷயத்தில் அவசரப்பட்டு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், இனிமே எவனாச்சும் முத்தலாக்குன்னீங்க நான் முத்தலாக் ஆக்கிருவேங்கிறாரு. யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இனிமே எவனாச்சும் முத்தலாக்குன்னு சொன்னீங்கன்னு வைங்க, அது மூணு தலாக்க நான் ஆக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஅம்லாஹு அலைஹிம் சட்டமாக்கினார்னு வருது. இப்படி சட்டமாக்கலாமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு சட்டமாக்கி இருக்கும் பொழுது அதை மீறி மாற்றமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? சட்டமாக்குறாங்க. இவங்க இந்த மதுஹபை எல்லாம் முத்தலாக்கு முத்தலாக்கு இது ஆதாரம். மூணு தலாக்கு கூட எல்லாம் முடிஞ்சு போச்சுக்கிறாங்க இல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? இந்த உமர் செஞ்சுட்டாங்க. உமர் செஞ்சா நமக்கு என்ன பயம்? சஹாபாக்களை திட்டுற, அப்ப ரசூல்லா திட்டுறீங்களா நீங்க? ரசூல்லா சொன்னாங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்துல இப்படித்தான் இருந்துச்சுங்கிறோம், அது போனா போயிரு பரவாயில்ல. உமரை நீங்க இப்ப திட்டுறாதீங்க, உமர் சொல்ல விட்டுறாதீங்க, ரசூல் சொல்ல விட்டுருங்க. யாரை விட்டுருங்க? அப்ப முகமது ரசூல்லா உட்கார்ந்து இருந்தா நாலு மதுஹபுலையும் எழுபத்தி ரெண்டு கூட்டத்திலையும் இப்படித்தான் சட்டம் வச்சிருக்கிறாங்க. எப்படி வச்சிருக்காங்க? மூணு தலாக்குன்னா மூணு தலாக்கு தான். ஷாஃபிலையும் அதான் சட்டம், ஹனஃபிலையும் அதான் சட்டம், மாலிக்கிலையும் அதான் சட்டம், ஹம்பலிலையும் அதான் சட்டம். அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டம் வேறையா இருக்கு. எங்க முகமது ரசூல்லா இருந்தா சட்டம் வந்திருக்குமா?
உள்ளத்துல முகமது ரசூலுல்லாஹ்ங்கிற கருத்து கரெக்டா உட்கார்ந்து இருந்தா அவன் என்ன செஞ்சிருக்கானே, சரிப்பா உமர் சொல்லிட்டு போறப்ப உமருக்கு அல்லாஹ் அவர் போய் பதில் சொல்லிக்கிறாரு, நம்ம எதை ஃபாலோ பண்றது, நம்ம எதை சட்டமாக்குறது? அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தில் ஒரு சட்டம் இருந்து அல்லாஹ் வஹி இறங்குற காலத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கான் அந்த சட்டத்தை, அது நடைமுறையில் இருந்திருக்கு. ஒரு சொந்தமா சொல்லல சுயமா சொல்லல, அல்லாஹ் சொல்லித்தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் கொடுத்த சட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் பொழுது அதை தூக்கி எரிஞ்சிட்டு எதை எடுப்பாங்களா? உமர் சொன்னாங்க சட்டமாக்கி கொண்டோம், உமர் நாங்க மதிக்கிறோம், உமரை மதிங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு என்ன வெயிட்டு, அந்த வஹிக்கு என்ன வெயிட்டு? அப்ப முகமது ரசூலுல்லாஹ் கரெக்டா எல்லா எல்லா ஃபித்னா முசீபத்து தான் காரணம். என்ன காரணம்? ரசூலுல்லாஹ்வுடைய இடத்தில் நான் யாரையும் வைக்க மாட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார்களே அதான் சட்டம். அதை மீறி அபூபக்கர் சொன்னால் உமர் சொன்னால் உலகமே சேர்ந்து சொன்னாலும் அதற்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதை நாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நியூஸ் வராது, செய்தி வராது, மெசேஜ் வராது. இப்படி விளங்கணுமா இல்லையா? இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு சஹாபாக்களும் குர்ஆன் ஹதீஸ்ல ஒண்ணு இருக்கும், விளங்காம தப்பு செய்வாங்க, விளங்கி மாத்தி பேசுவாங்க. இப்படி நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இமாம்கள் மேற்றபடி, இமாம்கள் என்ன, நம்மெல்லாம் சாதாரண ஆட்க, இமாம்கள்லாம் பெரிய ஆட்க, அவங்க சொல்ற நான் கேட்போங்கிறாங்க. சரிப்பா, இமாம் பெரிய ஆள் தான்ப்பா, இமாமோட ரசூல்லா பெரிய ஆள் இல்லையா? எப்படி சிந்திக்கணும்? நம்ம சாதாரண ஆட்கங்கிறது பாதி உண்மையோட பாதி பொய்ய கலக்கிறது. எப்படி சொல்லுவாங்க? நம்மெல்லாம் சாமானியவர்கள், ஆமா உண்மைதான், நமக்கு ஒண்ணுமே ஆமா உண்மைதான், நம்ம பெரிய இபாதத்தாளி இல்ல சரி உண்மைதான், அதனால் இமாம்களை பின்பற்றணும். ஏன் அதனால் ரசூலை பின்பற்ற சொல்லுவேன்? அதனால இமாம் பின்பற்றணும் சொல்றதுக்கு பதிலா எதை சொல்லணும்? அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றணும் தானே சொல்லணும். இவன் என்ன பண்றான்? நம்முடைய பலவீனத்தெல்லாம் சொல்லி காட்டி நமக்கெல்லாம் விளங்காது, குர்ஆன் விளங்காது, ஹதீஸ் விளங்காது, ஏன் அரபி மொழியில இருக்கு? அப்ப இமாம்கள்லாம் அரபி தமிழ்ல பேச போனாங்களா? அப்ப இமாம்கள் சொன்ன அரபி மொழியில பேசினா உங்களுக்கு விளங்குமா? அல்லாஹ் அரபி மொழியில சொன்ன விளங்காதான், அல்லாஹ்வுடைய ரசூல் அரபி மொழியில சொன்ன விளங்காதான். எவ்வளவு பெரிய அறியாமல் இருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இப்படித்தான் மதுஹப் உண்டானது, இப்படித்தான் தரிக்கா உண்டானது, இப்படித்தான் பலவிதமான கருத்து வேறுபாடு, பித தனாச்சாரங்கிற மாதிரி எல்லாம் உண்டான இப்படித்தான். எதுல தான் வந்துச்சு? முகமது ரசூலுல்லாஹ் உலகம் லா இலாஹ இல்லல்லாஹ் உலகம் செஞ்ச மிஸ்டேக் தான் அவ்வளவும் காரணம். இந்த ரெண்டு அர்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயாக்கும் வ முஹதசாத்தில் உமூர், உங்களை நான் எச்சரிக்கிறேன். எதை எச்சரிக்கிறேன்? எனக்கு பிறகு உருவாக்கப்பட்ட எல்லா காரியத்தையும் எச்சரிக்கிறேன். எனக்கு பிந்தி உண்டான அது இஸ்லாம் இல்லை, நான் உண்டாக்குனா தான் இஸ்லாம். இஸ்லாம்ங்கிற என்னது? எனக்கு பின்னாடி எது உண்டானதோ அது இஸ்லாம் அல்ல. யார் சொல்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குல்ல முஹதசத்தின் பிதா, இப்படி எனக்கு பின்னால் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களும் பிதஅத் அனாச்சாரம். ஓ குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு. ஓ குல்ல லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்த்து விடும். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? அழகா சின்ன பிள்ளைக்கு புரியுற மாதிரி, குழந்தைக்கு புரியுற மாதிரி அந்த பேசிக்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நான் சொன்னதுதான் மார்க்கம், எனக்கு பின்னாடி சொன்னா ஒரு எடுத்துக்கிறாதீங்க, அதுக்கு பேரு பிதஅத்து, அது வழிகேடு, வழிகேடை செய்ய நரகத்தில் கொண்டு சேர்த்தணும் இப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில விளக்கிட்டாங்க.
மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை எவனாவது உருவாக்குவானேயானால் அது ரத்து செய்யப்படும், நிராகரிக்கப்படும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எச்சரிக்கிறாங்க. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். என்னுடைய ஆர்டர் இல்லாமல் ஒரு அமலை செய்தீர்களே ஆனால் அது நிராகரிக்கப்படும். நான் சொன்னா தான் செய்யணும். என்னுடைய அமல் இல்லை, என்னுடைய ஆர்டர் இல்லாம, என்னுடைய கட்டளை இல்லாமல், வழிகாட்டல் இல்லாம ஒண்ணு செஞ்சால் நிராகரிக்கப்படும். ஏன் அப்படி எல்லாம் நிராகரிக்கிறான்? அவர் வழியாக தான் நல்லா சொல்லி கொடுக்குறான். ரசூல்லா வழி இல்லாம வேற யாராவது சொன்னா அவருடைய சொந்த கருத்தை தானே இருக்கும். அல்லாஹ்வுடைய ரசூல் இல்லாம வேற எவர் சொல்லி இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ்ட்ட இருந்து செய்தி வராது, அவருடைய கருத்தாக தான் இருக்கும். அதை வச்சுட்டு நீங்க ஒரு அமலை செஞ்சீங்கன்னு வைங்க, அது நிராகரிக்கப்பட்டுரும். சின்ன புரிஞ்சுக்கிறக்கா நான் சொல்றேன் கேளுங்களேன். எப்படி நம்ம ஊடுருன்னு பாருங்களேன். நம்ம எல்லாம் தௌஹீத்வாதின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பெருநாள் வந்துச்சுன்னு சொன்னா உடனே ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஈத் முபாரக்னு வரும். எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் வரும், போன் பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா? அது என்ன ஈத் முபாரக்கு இப்படி சொல்ல சொன்னாங்களா? குர்ஆன்ல ஈத் முபாரக், ஈத் முபாரக் வார்த்தையே இல்லை. ஹதீஸ்ல ஈத் முபாரக் வார்த்தையே இல்லை. எந்த ஹதீஸ் கிதாபுலையாச்சும் ஈத் முபாரக்னு பாத்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஈத் முபாரக்னு என்ன ஆச்சு இப்ப? ஈத் முபாரக் நம்மளுக்குள்ளே வந்துருச்சு. இப்ப நம்ம தௌஹீதுல வந்துட்டு பிதத்தை விட்டு விலகிட்டோம்னு சொல்றோம். பேசிக்கல கரெக்டா இல்லாதனால ஈத் முபாரக்னு சொல்றீங்களா? எங்க எந்த ஆயத்துல கேட்கணுமா இல்லையா? ஏன் இப்படி ஈத் முபாரக்குங்கிறது என்ன சுன்னத்து மாதிரி? அசலா ஒரு முஸ்லீமை கண்டு அஸ்ஸலாமு அலைக்குங்கிறம அந்த மாதிரி பெருநாளைக்கு உள்ள சலாம் எது? ஈத் முபாரக். பெருநாளுக்கு அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்குன்னு சொல்றது பதிலா என்ன பெருநாளை கண்டா ஈத் முபாரக், ஈத் முபாரக் கையை கொடுத்து கொடுத்து ஈத் முபாரக்னா என்னடா ஈத் முபாரக் எங்க இருந்து எடுத்தீங்க? எவன்டா இதை சொல்லி தந்தா உங்களுக்கு? எவனோ ஒருத்தன் சொன்னது இப்படி அனைவரும் செய்யக்கூடிய மார்க்கமா போச்சு. யாருக்கு இந்த வகி வந்துச்சு? எந்த தூதர் இதை சொல்லி தந்தாரு? எனக்கா கேட்டிருக்கிறோமா? அப்ப எப்படி எல்லாம் நுழையுதுன்னு பாருங்க. நம்ம இப்போ நுழைஞ்சிட்டு இருக்கிறது. இப்ப ஒவ்வொன்றும் விழிப்புணர்வு. பழைய விதத்தெல்லாம் நம்ம கலைஞ்சிருவோம், புதுசா உண்டான விழுந்துருவோம். பழைய விதத்தை சொல்லி சொல்லி தந்ததுனால அதை விட்டு விலகிக்கிட்டே வருவோம். நம்ம காலத்துல உண்டாக்குவோம் பாருங்க, அதுல கேர்ஃபுல்லா இருக்க மாட்டோம். அப்ப எதை கேட்டாலும் என்ன செய்யணும்? சொன்னவனே ஈது முபாரக் என்ன ஒவ்வொன்றையும் கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு ஆதாரம் இருந்தா செய்யணும், இல்லாட்டி என்ன செய்யணும்? தூக்கி எறிஞ்சிடணும். இப்படி நிறைய நிறைய பார்க்கலாம் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை. அப்ப நம்ம குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் அடிப்படைங்கிறத உள்ளத்துல வைத்துக் கொள்வதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுடைய முகமது ரசூலுல்லாஹ் என்பதனுடைய பூரணமான அர்த்தம். இந்த பேசிக்கில் எல்லா நேரத்திலும் நெருப்பு மாதிரி என்ன செய்யணும்? கரெக்டா இருக்கணும். சின்ன விஷயத்தை கூட திரும்ப கூட விட்டுறக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது, இல்லாத விஷயத்தை செஞ்சு நம்ம மாட்டிக்கொள்ள கூடாது. ஏன் விதத்தை வந்து நரகத்தில் கொண்டே சேர்த்துரும். இந்த விதத்துக்காரங்க எல்லாம் ஒரு லாஜிக் மட்டும் சொல்லுவாங்க. என்னது? உதாரணமா பாங்கு சொல்றாங்கன்னு வைங்களேன். பாங்கு சொல்லி முடிச்சோம். பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி முக்காவாசி பள்ளிவாசல்ல இப்ப தௌஹீத் எழுச்சி வந்தவர் கொஞ்சம் குறைச்சு விட்டாங்க, இருந்தாலும் முக்காவாசி பள்ளிவாசல்ல இருக்கிறது. பாங்கு சொன்னா பாங்கு சொல்ல வேண்டியதானே, அங்க நின்றுட்டு பாங்கு சொல்ற மைக்கிட்டு நின்றுக்கிட்டு இன்னல்லாஹோ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் குர்ஆன் ஆயத்தை ஓதுவான், இது ஒண்ணு ஓதுவான். அதுக்கப்புறம் என்ன செய்வான்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஸலவாத்து ஓதி போடுவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுன்னு பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொல்ல நின்று கொண்டு என்ன செய்வான்? ஒரு குர்ஆன் ஆயத்தை ஒண்ணு ஓதிப்புட்டு அதுக்கப்புறம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஒரு ஸலவாத்தையும் ஓதிப்புட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறது? பாங்கு சொல்றது. இதை சொன்னா என்ன செய்யறது? ஏன்டா இதெல்லாம் சொல்றீங்க, குர்ஆன் ஆயத்து ஒரு தப்பா கேட்டா என்ன செய்யறது? ஏன் ஸலவாத் சொன்னா தப்பா? எப்படி கேட்கறான்? குர்ஆன் ஆயத்தை தான் ஓதுறான் உண்மைதான், ஸலவாத் தான் ஓதுறான் உண்மைதான். ஆனால் பாங்குன்ற உனக்கு மார்க்கத்துல சொல்லி தந்திருக்கா இல்லையா? பாங்கு நீனா கண்டுபிடிச்ச, நம்மளா கண்டுபிடிச்சோம். பாங்க சொல்லி தந்தது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல். ஒரு தடவையாவது பிலாலுடைய பாங்குல இதெல்லாம் சொன்னாரா? அவர் பத்து வருஷம் பாங்கு சொல்லியிருக்காருல மதீனாவுல. பத்து வருஷமா பாங்கு, இருபத்தி மூணு வருஷம் நபியா இருந்தா கூட மதீனாவுக்கு போன தான் பாங்கு வருது. அப்ப பத்து வருஷம் ஒன்பது வருஷம் காலம் அவர் பாங்கு சொல்லியிருக்காரு. ஒன்பது வருஷத்துல எந்த பாங்குலையாவது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது சொல்லிவிட்டு பாங்கு சொன்னாரா? பாங்குன்னா எடுத்தோன்னு அல்லாஹ்வுன்னு ஆரம்பிக்க வேண்டியதானே. அப்ப பாங்க நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். இது இது குர்ஆன் ஆயத்தானு பார்க்க கூடாது. இப்ப நான் என்ன செய்யறேன் அப்படியான்னு சொல்லி நான் போய் நின்றுகிட்டு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி அலிஃபுலா மீம் தாலிகல் கிதாபுல் அரபி இந்த சூரத்துல் பக்கரா ஃபுல்லா ஓதிப்புட்டு பாங்கு சொன்னா ஒத்துக்குருவியா? அதுவும் குர்ஆன் தானே. அப்ப டைம் கூட போகும்போது விளங்குது. பக்கரா ஓதி முடிக்க ஒன்றரை மணி நேரம் ஆயிரமா இல்லையா? அப்ப அல்ல யாசின் ஒரு குர்ஆன் ஹக்கீம் ஒருத்தன் ஓதிப்புட்டு அப்புறம் பாங்கு சொன்னா ஒத்துக்குருவியா? ஏன்டா யாசின் குர்ஆன் தானே வரேன்? அட குர்ஆன ஓதியான்னு பேச்சு கிடையாது. நல்லது தானே. இது இது ஒரு வாதமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லது தானேன்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான், அது நல்லது, தனியா நல்லது. அது இதுலயும் சேர்க்கிற நல்லதுங்கிற எல்லாத்தையும் செய்ய முடியுமா? நீங்க வந்து உப்பு இருக்குல்ல, உப்பு நல்லது கெட்டதா? கெட்டதா? ஹலால ஹலால தானே. டீ போடும் உப்பு போட்ட முடியுமா? ஏன்டா உப்பு நல்லது தானே, அதை ஏன்டா இதுல போடுற? டீக்குன்னு ஒரு மெத்தட் ஃபார்முலா இருக்குல்லடா. டீக்கு உள்ள சம டீல போடு, அதுல உப்பு கொண்டே போடுற. அதுல பிரியாணி ஆக்கும் சீனி கொண்டே கொட்டினா பிரியாணி ஆக்குறா சீனியை கொட்டுறான். ஏன் கொட்டுற? சீனி நல்லது தானே. அட சீனி நல்லதாண்டா, தனியா நல்லதுடா. அதை எங்க போடணும்னு சொல்லிட்டு அங்க போடு. அதை பிரியாணி கொண்டு சீனியை போடுற கேட்பா இல்லையா? அப்ப உலகத்துல நம்ம கரெக்டா இருக்கணும், தீன்ல தெரியா இல்ல, இதுல தெளிவா இருக்கணும். துன்யா விஷயத்துல வந்து நல்லது தானேன்னு சொன்னா கிறுக்குங்கிறோம். நல்லதுதான்ப்பா, நல்லதுன்னு அது எங்க எதை வைக்கணும் நினைக்க வேணாமா? எல்லாம் நல்லதுதான், செலவாத்து நல்லதுதான். அதை எங்க கொண்டே ஓதுற? சும்மா உட்காந்து ஓதிட்டு பாங்கல சேர்த்தினா அது எல்லாரும் சொல்ல வேண்டிய நிலம் உண்டாயிருமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியலன்னு ஆகுமா இல்லையா? தெரியாது நீ சொல்லி கொடுத்தேன்னு ஆகுமா இல்லையா? அதனால என்ன நம்ம விளங்கணும்? நல்ல பிறந்த ஏமாத்துவாங்க உங்களுக்கு செலவாத்து கிட்டதா. அதே நேரத்தில் என்ன பண்றாங்க? பாங்குக்கு முன்னாடி செலவாத்து கிடையாது, பிதத்தது நரகத்துல சேர்க்க நல்லா விளங்கிருங்க. பாங்குக்கு முன்னாடி ஒருத்தன் செலவாத்து சொன்னால் அது எங்க சேர்க்கவனே? நர செலவாத்து எல்லாம் பார்க்க மாட்டான். நீங்க என்ன செய்வீங்க? உங்க மாமியா வந்து நீங்க பிரியாணியில கொண்டு சீனியை போட்டா மாமியா என்ன பண்ணுவா? அதான் நல்லா பண்ணுவான். நீங்க சீனி போட்டேன்னு பார்க்க மாட்டான். ஏன் இதான் பிரியாணி மெத்தேடு கேட்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்க போட்டது சீனின்னு பார்க்காம கோவம் வர்ற மாதிரி தான் நீங்க ஓதுன செலவாத்து நல்லா பார்க்க மாட்டான். இது ஏன் அங்க போய் சேர்க்கிற? பாங்கு நல்லா தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்படித்தானே ரசூல் சொல்லி தந்தாரு, அப்படித்தானே உங்க ட்ரைனிங் கொடுத்தாரு, நீ ஏன் புதுசா சேர்க்கிற அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான்? எடுத்துக்கிடுவான். நல்லது தானேங்கிறதுக்கு இஸ்லாத்துல எந்த விதமான இடமும் கிடையாது. அதே நேரத்தில் என்ன செய்யறாங்க?
பாங்கு முடிஞ்சவன செலவாத்து சொல்ல சுன்னத்து இருக்காது, விட்டுறோம். பாங்குக்கு முன்னாடி செலவாத்து கிடையாதுங்க. பாங்கு சொல்லி முடிச்ச ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? பாங்கு சத்தத்தை கேட்டால் அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னா நம்ம அல்லாஹ் அதே மாதிரி சொல்லணும். அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அதே நம்ம சொல்லணும். ஹய்யா அலஸ் ஸலான்னு சொல்லும்போது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொல்லிக்கிறணும். மீதியெல்லாம் அதே மாதிரி சொல்லிக்கிறணும். இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அப்புறம் என்ன சொன்னாங்க? பிறகு வந்து என் மீது நீங்க செலவாத்து சொல்லுங்க. பாங்கு சொல்லி முடிச்சோன்னா எத்தனை பேர் செலவாத்து சொல்றோம்? விதத்தை கரெக்டா செய்யறோம், சுன்னத்தை விட்டுறோம் அனைவரும். இந்த பாங்கு சொல்ற மோதினார் கூட சொல்ல மாட்டார், பாங்குக்கு பிந்தி செலவா சொல்ல மாட்டார். பாங்குக்கு முந்தி மைக்கில் செலவா சொல்றாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, பாங்கு சொல்லி முடிச்சு செலவா சொன்னியாண்டு. பாங்கு சொல்லி முடிச்சுட்டு அவர் போய் ஒளி செய்ய போயிடுவார். செலவா சொல்லணும் நல்லா தெரியும். அந்த மாதிரி கண்ணு முன்னாடி பாக்குறோம். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? நல்லது தானே நல்லது தானேன்னு தான் எல்லா எல்லா அனாச்சாரம் நுழையும். ஈது முபாரக் நல்லா தான், ஈது பெருநாள் முபாரக்னா பறக்கத்து நல்லா தான் இருக்குது. அதே இப்படி எடுத்துக்கிறோங்களேன், தொழுகிறோம். தொழுகையில நாங்கள் ருக்குன்னு என்ன ஓதுவீங்க? அதுக்குன்னு ஒரு தஸ்பீ இருக்கு. சுப்ஹான ரப்பியல் அலீம்னு என்ன செய்யுது? ஒரு தஸ்பீ இருக்கு, அது ஓதுறோம். ஒருத்தன் ருக்குல நின்றுட்டு என்ன செய்யறான்? குல் ஹுவல்லாஹு அல்லாஹு சமதுங்கிறான். இது நல்லதா கெட்டதா? குல் ஹுவல்லா நல்லதுதான், அங்க ஓதுன தப்பு. எப்படி நீங்க விளங்கணும்? குல் ஹுவல்லாங்கிறது நல்லதுதான் பாது. அதே அங்க அங்க ஓத சொன்னாங்களா உனக்கு? அங்க வேற இருக்குல்ல ஓதுறதுக்கு, அங்க இதான் ஓதணும்னு சொல்லி தந்திருக்கும். சுப்ஹான ரப்பியல் அலீமை விட குல் ஹுவல்லாஹு சிறந்ததா இல்லையா? லட்சம் மடங்கு சிறந்தது. அது அல்லாஹ்வுடைய கலாம். சுப்ஹான ரப்பியல் அலீம்ங்கிறது கலாமுல்லா இல்ல, அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ளது இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறது. அப்ப குல் ஹுவல்லாங்கிறது மூணுல ஒரு பங்கு குர்ஆன்ல. அவ்வளவு பெரிய மொத்த குர்ஆன்லயே ஒன் தேர்டு, குர்ஆன்ல ஒன் தேர்டுங்கிற அளவுக்கு மரியாதைக்குரியது சூரத்துல் இக்லாஸ். அதே நேரத்தில் ருக்குல போயிட்டு ஒருத்தன் குல் ஹுவல்லா ஆகுதுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஏன்டா குல் ஹுவல்லா ஓதுற, குர்ஆனை அவமதிக்கிறான், குர்ஆன் தானோட ஓதுறேன்னு கேட்டா ஒத்துக்கிறோமா? அப்ப குர்ஆன் ஓத வேண்டியதுதான். எங்க ஓதணுமோ அங்க ஓதணும், எங்க வேற ஒண்ணு சொல்லி தந்திருக்கு அது அங்கதான், அதை செய்யணும். அப்ப விதத்து என்று இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் உங்களுக்கு என்ன செய்யும்? நிறைய வந்து நுழைந்து கொண்டே இருக்கும். எல்லாத்துலயும் என்னவா இருக்கணும்னா நம்ம நம்ம ஏத்துக்கொண்ட லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சொன்னானா அப்பதான் நான் ஏத்துக்கிறேன். முகமது ரசூல்லா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா ஏத்து, இவ்வளவு தெளிவா இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தெளிவுக்காக வேண்டி ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன்.